Welcome to Tip Free Tamil channel. இந்த வருஷத்தில் இதுதான் முதல் வீடியோ. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஆரஞ்சு பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆரஞ்சு பழம் வந்துட்டு குளிர்காலத்திற்கு ஏற்ற ஒரு பழம். குளிர்காலத்தில் நோய் எதிர்ப்பு மண்டலம், சர்ம ஆரோக்கியம் மற்றும் செரிமான மண்டலம் போன்றவை சற்று பலவீனமாக இருக்கும். ஆரஞ்சு பழத்தில் உள்ள வைட்டமின் சி உடலை தாக்கும் கிருமிகளை எதிர்த்து போராடும், நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கும், சளி பிரச்சனையை தடுக்கும். மேலும் ஆரஞ்சு பழச்சாற்றினை சர்மத்தில் தடவினால் சர்மம் ஆரோக்கியமாகவும் ஊட்டச்சத்துடனும் இருக்கும். ஆரஞ்சு பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது உடல் எடையை குறைக்க உதவுவதோடு செரிமான ஆரோக்கியத்தையும் மேம். ஆரஞ்சு பழத்தை நிறைய சாப்பிடுங்க, பயன்பெறுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். Thank you.